வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான ம் நம்ம சிந்தனைய கிளறக்கூடிய ஒரு விஷயத்த ஆழமா அலச போறோம். இப்போ நீங்க ரொம்ப கோபமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ யாராவது வந்து சரி உங்க கோபத்தை பத்தி கொஞ்சம் அமைதியா பேசுங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? முடியுமா அது?
ம், கஷ்டம்தான். கோவத்துல இருக்கும்போது அதை பத்தி எப்படி பேச முடியும்?
இல்லையே. அதே மாதிரி தான் வாழ்க்கையோட சில தீவிரமான உண்மைகளை பத்தி வெறும் வார்த்தைகளால பேசிட முடியாதுன்னு ஒருத்தர் சொல்றார். அவருதான் யு.ஜி கிருஷ்ணமூர்த்தி. நாம இன்னைக்கு பார்க்க போறது அவரோட கருத்துகளோட ஒரு தொகுப்பு, தெளிவு தரும் தீவிர உண்மைகள். இது வந்து excerpts from the certainty that blasts everything.
ஆமா.
இதுல இருக்கிற விஷயங்கள் நாம ரொம்ப இயல்பா ஏத்துக்கிட்ட பல நம்பிக்கைகள், கருத்துக்கள் அதெல்லாம் அப்படியே புரட்டி போடக்கூடியதா இருக்கலாம். சோ கொஞ்சம் கவனமா கேளுங்க.
ஆமா, நிச்சயமா. இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, யூஜி வந்து இந்த குறிப்பிட்ட எழுத்துக்கள் மூலமா என்ன சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்றதுதான். ஆன்மீகம் பத்தி, நம்பிக்கை, குருக்கள், நம்ம எண்ணங்கள், இந்த உடல், மரணம்னு இப்படி பல விஷயங்கள் பத்தின அவரோட பார்வை வந்து சில சமயம் அதிர்ச்சியா இருக்கலாம், குழப்பமாவும் இருக்கலாம்.
ஆமா, முக்கியமா சொல்ல வேண்டியது, இங்க நாங்க சொல்றது எங்க கருத்து இல்ல. யூஜி என்ன சொன்னாரோ அதை முடிஞ்ச வரைக்கும் சரியா உங்ககிட்ட கொண்டு வர்றதுதான் முயற்சி.
கரெக்ட். இது வெறும் தகவலா இல்லாம உங்களோட சிந்தனையை தூண்டுற ஒரு அனுபவமா இருக்கணும்னு தான் நாங்களும் நினைக்கிறோம்.
ஆமா. சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? யூஜியோட உலகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். முதல்லயே யூஜி சொல்ற ஒரு கருத்து கொஞ்சம் எப்படி சொல்றது, அதிர்ச்சியா தான் இருக்கு. இந்த மேடை பேச்சு, ஆன்மீக விவாதங்கள் இதெல்லாம் ஒரு விதமான செயற்கைத்தனம், நேர விரயம்ங்கிறாரு.
ம்
ம் அவர் சொல்ற உதாரணம் ரொம்ப பவர்ஃபுல். கோபத்துல இருக்கிறவன் அத பத்தி பேசிக்கிட்டு இருக்க மாட்டான், அத உணர்வான், அவ்வளவுதான்.
சரிதான். அப்போ இந்த ஆன்மீக உண்மைகள்னு பேசுறதெல்லாம்
அது பெரும்பாலும் வெறும் வார்த்தை ஜாலங்கள் தாங்கிறாரு.
ஆமா, அவர் பார்வையில நாம ரொம்ப முக்கியமா நினைக்கிற நம்பிக்கை, அப்புறம் அடுத்த பிறவி மேல இருக்கிற ஈர்ப்பு, இதெல்லாமே வந்து இந்த வாழ்க்கையில நமக்கு ஒரு பிடிப்பு இல்லாததால, இல்லனா ஏமாற்றமா உணர்றதால நாமளே உருவாக்கிக்கிற விஷயங்கள் தான்.
ம்
இல்லனா மத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்குறது.
ஆமா, அதான் செகண்ட் ஹேண்ட் ஸ்டஃப்னு சொல்றாரு. மத்தவங்க சொன்னதை அப்படியே ஏத்துக்கிறது.
குறிப்பா குருக்கள் மேல அவர் வைக்கிற விமர்சனம் ரொம்ப கடுமையானது. அவங்க தங்களோட கருத்துக்களை ஒரு வியாபாரம் மாதிரி பண்றாங்க.
வியாபாரமா?
ஆமா, நம்ம பயத்தையும் அறியாமையும் பயன்படுத்தி தான் அவங்க இதை பரப்புறாங்கன்னு ரொம்ப கடுமையா சொல்றாரு.
ஓஹோ, பொம்மைங்கிறது ஒரு ஓட்டம் மாதிரி, அதை யாரும் புடிச்சு வச்சு, அதாவது இன்னொருத்தருக்கு பாடம் மாதிரி சொல்லிக் கொடுக்க முடியாதுங்கிறது அவரோட வாதம். அப்போ வழிகாட்ட ஒரு குரு எதுக்கு?
அந்த அமைப்பே அர்த்தமற்றதுன்னு கேக்குறார். அவர் தன்னை ஒரு குருவா நினைக்கவே இல்ல.
அப்படியா?
யாராவது கேள்வி கேட்டா அதுக்கு வர்ற பதில் வந்து சுவர்ல எறிந்த பந்து திரும்பி வர்ற மாதிரி தான். அது உங்ககிட்ட தான் வருது, என்கிட்ட எந்த சரக்கும் இருக்கே இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
உங்க கேள்விகள் தான் இந்த பதில்களை உருவாக்குது. இது அவரோட ஸ்டேட்மெண்ட்.
ஆமா.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை இல்லையா? நாம இயல்பா ஒரு பிரச்சனைனா தேர்வு தேடுவோம், ஒரு வழிகாட்டுதலுக்கு ஆசைப்படுவோம்.
ம்.
ஆனா யூஜி இந்த சார்பு நிலையே, அதாவது மத்தவங்கள நம்பி இருக்கிறது.
ஆமா, அதுதான் உண்மையான புரிதலுக்கு தடைன்னு சொல்றாரு. வெளியில பதில தேடாதீங்கன்னு சொல்றாரு. ஆமா ஆமா. நீங்க எதை அடையணும்னு நினைக்கிறீங்க, ஏன் நம்புறீங்கன்னு உங்களையே கேள்வி கேளுங்கன்னு சொல்றாரு இல்லையா?
சரியா சொன்னீங்க. உண்மையை விட நீங்க உங்களோட இலக்குகள், நம்பிக்கைகள், உங்க அனுமானங்கள், அதிலிருந்து முதல்ல விடுபடணும்னு சொல்றாரு. இது உங்களோட சிந்தனையை எப்படி தூண்டுதுன்னு யோசிச்சு பாருங்க.
சரி, அடுத்ததா அவர் பேசுறது நம்மளோட அனுபவம், எண்ணம், யதார்த்தம் பத்தின சில ம், ஆழமான கருத்துக்கள்.
ஆமா, வாழ்க்கைங்கிறது ஒரு நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. நீங்க அந்த நதியில ஒரு அலை மாதிரி, நதியிலிருந்து தனியா இல்ல.
ம்.
இதத்தான் ஒற்றை இயக்கம்னு சொல்றாரு. அதாவது பிரிவில்லாத ஓட்டம். நீங்க வேற, வாழ்க்கை வேற இல்ல.
சரி.
இங்கதான் அவர் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. இங்க எந்த அனுபவமும் இல்லைன்னு சொல்றாரு. அதாவது நோ எக்ஸ்பீரியன்ஸ் here. அனுபவமே இல்லையா? ஆமா, துன்பம், வலி குழு ஒரு அனுபவம் தான். ஆனா அந்த அனுபவம் இங்க இல்லங்கறாரு. இது எப்படி சாத்தியம்னு நமக்கு தோணும் இல்லையா? நாம தான் எப்பவும் எதையாவது அனுபவிச்சுட்டே இருக்கோமே.
ஆமா, இது நம்ம லாஜிக்கல் மைண்டுக்கு கொஞ்சம் சவாலா தான் இருக்கும். யூஜி என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்மளோட எண்ணங்கள் தான் இந்த நான் அனுபவிக்கிறேங்கிற பிரிவினையை உருவாக்குது.
ஓ, எண்ணம் தான் காரணமா?
ஆமா, நம்ம யோசிக்கிற ஒவ்வொரு விஷயமும் தானா உருவாகிறது இல்ல. ஏதோ ஒன்ன பார்த்தா, கேட்டா, உணர்ந்தா அதுக்கு பதிலா வர்ற ஒரு எதிர்வினை, அதான் நம்மளோட எண்ணம்.
அதாவது ஒரு தூண்டல் இல்லாம எண்ணம் வராது.
கரெக்ட். தூண்டல் இல்லாம எண்ணம் இல்லைன்னு அவர் சொல்றார். இந்த எண்ணங்கள் வந்து ஒரு கவசம் மாதிரி நம்மள உலகத்தோட நேரடி தாக்கத்திலிருந்து ஒரு விதத்துல பாதுகாக்குது. ஆனா அதே சமயம் வாழ்க்கையோட உண்மையான அந்த தீவிரமான ஓட்டத்தை உணர விடாம தடுத்துடுது.
ஆனா வாழ்க்கைய ஒரு பெருவெள்ளம்னு கூட சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த வெள்ளம் வெள்ளம்னோட எண்ண கட்டமைப்போட சுவர்களை உடைக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குன்னு சொல்றார்.
அது மட்டும் இல்ல, நம்ம மனசு, ஆன்மா, சைக்கின்னு நாம சொல்ற இந்த உளவியல் கான்செப்ட்ஸ் எல்லாம் கூட அவர் ஏத்துக்கல.
ஆமா, சிக்மண்ட் ஃப்ராய்டை இருபதாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய ஏமாற்றுக்காரன்னு சொல்றார்.
அப்படியா சொல்றார்?
ஆமா, மனங்கிறது தனிப்பட்ட உங்களுக்கோ எனக்கோ சொந்தமானது இல்ல. அது மனித இனம் மொத்தமா சேர்த்து வச்ச அறிவு, அனுபவங்களோட ஒரு திரட்சி, ஒரு கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் மாதிரி.
ஓஹோ, அது தலைமுறை தலைமுறையா கடத்தப்படுதுன்னு சொல்றாரா?
ஆமா, ஒரே மனம்தான் இருக்கு, அதுல தான் நாம எல்லாரும் இயங்குறோம்னு சொல்றார்.
அப்படியானால் நான்கிற உணர்வு அது எங்க இருந்து வருது?
அதுவும் எண்ணத்தோட ஒரு தயாரிப்பு தான், ஒரு ப்ராடக்ட் ஆஃப் தாட். நாம பார்க்கறது, கேட்கறது, உணர்றது எல்லாத்தையும் இந்த எண்ணங்கிற கருவி மூலமா தான் அர்த்தம் படுத்துறோம்.
நம்ம உடலை கூடவா?
ஆமா, நம் ந உடலை கூட எண்ணத்தோட உதவி இல்லாம நாம உணர முடியாதுங்கிறார்.
இந்த எண்ண ஓட்டங்கிறது ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் மாதிரி, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு, தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கு.
இது நம்மோட அடையாளம், யதார்த்தம் பத்தின நம்ம புரிதல அப்படியே கேள்விக்குள்ளாக்குது இல்லையா?
நிச்சயமா. இந்த சார்பு நிலையே ஒரு மாயைன்னு அவர் சொல்றத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
சரி, நாம இப்போ எண்ணங்கள் எப்படி நான்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குதுன்னு பார்த்தோம். இதுவே நம்ம அனுபவ உலகத்துக்கு அடிப்படைன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனா யூஜி இங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் கொண்டு வர்றார். அவர் கவனத்தை ஆன்மா மனசுல இருந்து திருப்பி எது நிஜமாவே நிரந்தரமானதுன்னு கேக்குறார்.
ம் எது?
அது நாம நினைக்கிற மாதிரி ஆன்மா இல்லையாம், நம்மோட உடல் தானாம். இதுதான் அவர் கருத்துக்கள்லயே ரொம்பவே புரட்சிகரமான ஒண்ணுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இரவாத்தன்மை, அதாவது இம்மோர்டாலிட்டி, அது ஆன்மாவுக்கோ நான்கிற எண்ணத்துக்கோ கிடையாது, இந்த உடலுக்கு தான் இருக்குன்னு சொல்றார்.
இது எப்படி சாத்தியம்? உடல் அழிஞ்சிடுமே.
அவர் என்ன சொல்றார்னா, உடல் மரணத்துக்கு பிறகு அதோட கூறுகள் சிதைஞ்சு வேற வடிவங்கள்ல வாழ்க்கையோட ஓட்டத்துல தொடர்ந்து இருக்குது. எனர்ஜி மாறாது, ஃபார்ம் தான் மாறுங்கிற மாதிரி.
இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நாம பொதுவா உடல் அழியக்கூடியது, ஆன்மானுதான் நிரந்தரம்னு நம்புறோம் இல்லையா?
ஆமா. யூஜி பார்வையில உடல் எப்பவுமே நிகழ்காலத்துல தான் இயங்குது. அதோட ஒரே நோக்கம் உயிர் வாழ்றது, அப்புறம் இனத்தை பெருக்கிறது. சிம்பிள்.
அதுக்கு இறந்த காலம் எதிர்காலம் பத்தி கவலை கிடையாதா?
கிடையாது. ஆனா நம்ம எண்ணம் தான் இறந்த காலம் எதிர்காலம்னு சிந்திக்குது. நிரந்தரமா இருக்கணும்னு ஆசைப்படுது. சொர்க்கம், நரகம், மறுபிறவி இதெல்லாமே இந்த நிரந்தரத்துக்கான தேடலோட வெளிப்பாடு தான்.
ஹம்.
இந்த தேடல் உடலோட இயல்பான இயக்கத்துக்கு எதிரானது. அதை நெருக்குது, சிதைக்குதுன்னு அவர் சொல்றார்.
ஓ, அத தொட்டா அது இன்னும் வளரும், ஏன்னா என்னோட உயிர் சக்தி அதுக்கு குடுக்கறேன்னு சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு.
ஆமா, உடல் கிட்ட அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஞானம், ஒரு நேட்டிவ் விஸ்டம் இருக்கு. அதை நாம படிக்கிற தத்துவங்களை விட மேலானதுன்னு நம்புறார்.
இன்னும் தீவிரமா, எண்ணங்களிலிருந்து முழுமையா விடுபட்டா அது உடலுக்கு ரொம்ப கடுமையான அனுபவமா இருக்குன்னு சொல்றார்.
ஆமா, ஒரு பெரிய ஆற்றல் வெளிப்பாடு, ஒரு ட்ரெமெண்டஸ் அவுட்பர்ஸ்ட் ஆஃப் எனர்ஜி நடக்கும்னு சொல்றாரு. ஏன்னா எண்ணங்கிற அந்த கண்ட்ரோல் போயிடுது.
அதனால தான் உண்மையான விடுதலை அல்லது மோக்ஷம் அடையணும்னா இந்த நாம்ங்கிற எண்ணத்தோடு தொடர்புடைய உடல் ரீதியான மரணம், பிசிக்கல் டெத் நிகழணும்னு அவர் சொல்றது பலருக்கும் ஷாக்கிங்கா இருக்கும்.
நிச்சயமா.
அவர் தன்னை ஜீவன் முக்தின்னு விவரிக்கிறார் இல்லையா? இந்த உடலோடு வாழும்போதே விடுதலை அடைந்த நிலை.
ஆமா, அந்த நிலையில உடல் ஏதோ ஒரு வகையில மரணத்தை தாண்டி உயிர் போட வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றார். உடலுக்கு தெரியும், அது இந்த குறிப்பிட்ட வடிவத்துல ஒரு நாள் அழியும், ஆனா வாழ்க்கையோட ஓட்டத்துல வேற வடிவத்துல தொடரும்னு.
அதனால உடல் சாவாமைய பத்தி அலட்டிக்காதுங்கிறாரா?
அதேதான். இந்த பார்வை நாம ஆன்மா மனசுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை முழுசா மறுத்து உடலை மையப்படுத்துறது.
நீங்க கேள்விப்பட்ட மற்ற தத்துவங்களோட ஒப்பிடும்போது எவ்வளவு வித்தியாசமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். தீர்வுகள், வழிமுறைகள், மாற்றம் பத்தி யூஜி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
இது ரொம்ப சிம்பிள். சுருக்கமா சொன்னா அவர் பார்வையில பிரச்சனைகளுக்கு தீர்வுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
என்னது, தீர்வே கிடையாதா? அப்போ நாம என்ன பண்றது? எப்படி வாழ்றது?
அவர் சொல்றது என்னன்னா, நாம பிரச்சனைகளை தீர்க்கிறோம்னு சொல்லி கண்டுபிடிக்கிற தீர்வுகள் தான் அந்த பிரச்சனைகளையே உயிரோட வச்சிருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, குருக்கள் தலைவர்கள் சொல்ற தீர்வுகள் உண்மையில தீர்வுகள் இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்க? இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, மனசை அடக்குங்க.
ம், இதானே பொதுவா சொல்றது.
இதை தவிர அவங்களால வேற எதுவும் சொல்ல முடியாது. இது வெறும் காலம் கடத்துற வேலை என்கிறார்.
தியானத்தை பத்தி கூட அவர் எதிர்மறையாதான் சொல்றாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, தியானமே ஒரு தீமை. ஆமா, ஒரு ஈவில்னே சொல்றாரு. அது உங்க மூளைக்குள்ள இருக்கிற தேவையற்ற எண்ணங்களை இன்னும் அதிகமாக்கும்னு சொல்றார்.
விழிப்புணர்வு, அவேர்னஸ் பத்தி என்ன சொல்றார்? அது இப்போ ரொம்ப பாப்புலர் ஆச்சே.
அதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலை, அதை வச்சு எதையும் சாதிக்க முடியாதுன்னு சொல்றார். ஒரு துறைமுக பைலட் ரொம்ப விழிப்புணர்வோட கப்பலை ஓட்ட முயற்சி பண்ணி கிட்டத்தட்ட விபத்தையே உண்டாக்குன கதையை உதாரணமா சொல்றார். நேச்சுரலா இருக்கணுங்கிறார்.
அப்படியானா மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன், சுய முன்னேற்றம்
அதெல்லாம் மாயை. மாற்றுவதற்கு அங்கே நீங்கன்னு தனியா யாரும் இல்லைங்கிறது அவரோட உறுதியான கருத்து. அதனால சுய முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சிங்கிற அத்தனை முயற்சிகளுமே வீணன்கிறார்.
இது ஜே கே கிருஷ்ணமூர்த்தியோட ஜே கே கருத்துக்களுக்கு நேரெதிரா இருக்கு இல்லையா? அவரும் மாற்றம் பத்தி நிறைய பேசியிருக்காரே.
ஆமா, யூஜி ஜேகேய கூட கடுமையா விமர்சிக்கிறார். ஜேகே சக்கரை கட்டிய பார்த்திருக்கார், ஆனா அதோட சுவையை அனுபவிக்கலன்னு சொல்றாரு.
Oh, seen the sugar cube but has not tasted it.
சரியா சொன்னீங்க. ஜேகேவோட உளவியல் அணுகுமுறையெல்லாம் காலாவதியானது. அவர் ஆன்மீக பயணம்னு சொல்றதெல்லாம் ஒரு போலி விமான பயணம், ஒரு போகஸ் சார்ட்டர் ஃபிளைட் மாதிரி தான் கிண்டல் பண்றாரு.
சுவாரஸ்யமா குருக்களையும் புனித நூல்களையும் விமர்சிக்க ஜே கே பயன்படுத்தின அதே வார்த்தைகளை வச்சே யூஜி அவரையே தாக்குறாருன்னு சொல்றாங்க.
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். ஆக யூஜியோட மைய கருத்து இதுதான் சொல்லலாம். நீங்க எதையோ தேடுறீங்க பாருங்க.
ம், தேடல்.
அந்த தேடலே தான் பிரச்சனை. ஏன்னா அந்த தேடல் இப்போ இருக்கிற நிலைமையில ஏதோ குறை இருக்கு, அதை சரி செய்யணும், எதையோ அடையணுங்கிற தப்பான அடிப்படையில உருவாகுது.
அந்த தேடலோட நோக்கத்தையே அவர் கேள்விக்குள்ளாக்குறார்.
ஆமா, நான் அந்த தேடலின் செல்லுபடியே முழுமையாக மறுக்கிறேன்னு சொல்றார். சுய முன்னேற்றம், மாற்றம் மேல நமக்கு இயல்பா ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஆனா அந்த உந்துதலே ஒருவேளை நம்ம அதிருப்தியோட மூலமா இருக்குமோன்னு யூஜி யோசிக்க வைக்கிறார். இந்த கருத்து உங்களுக்கு என்ன கேள்விகள் எழுப்புது?
ம், ரொம்ப யோசிக்க வைக்குது. சரி, கடைசியா சமூகம், வன்முறை, எதிர்காலம் பத்தி அவரோட பார்வைக்கு வருவோம். இதுவும் கொஞ்சம் எப்படி சொல்றது, நம்பிக்கையற்ற பார்வையா தான் தெரியுது.
ஆமா, வன்முறைங்கிறது பரிணாம வளர்ச்சியோட ஒரு தவிர்க்க முடியாத பகுதி. உயிரினங்கள் தங்களை தற்காத்துக்க அது அவசியம்னு சொல்றார்.
அப்போ அணுகுண்ட கண்டிக்கிறது?
அது முரண்பாடானதேங்கிறார். ஏன்னா நீங்களே உங்களை காப்பாத்திக்க போலீஸ் வேணும்னு நினைக்கிறீங்க. ரெண்டுமே தற்காப்புக்கான வன்முறை தான், ஸ்கேல் தான் வித்தியாசம்.
வரலாறு முழுக்க பார்த்தா அன்புங்கிற பேர்லயும் வெறுப்புங்கிற பேர்லயும் நடந்த வன்முறைகள் ஒண்ணுக்கொன்னு சளைச்சதில்லைன்னு சொல்றார். ஆமா, அது உண்மைதானே. அவர் ஒரு முக்கியமான வேறுபாட்டை சொல்றார். விலங்குகள் பசிக்காகவோ தற்காப்புக்காகவோ மட்டும்தான் கொல்லுது.
சரி.
ஆனா நாகரீக மனிதன்தான் கொள்ளைகளுக்காக, நம்பிக்கைகளுக்காக, கடவுளுக்காகன்னு சக மனிதனே கொல்றான். இயற்கையோட காட்டை விட மனிதன் உருவாக்குன இந்த கான்கிரீட் காடு தான் அதிக ஆபத்தானதுங்கிறார்.
மத ரீதியான சிந்தனைகள் தான் இந்த மாதிரி பிரிவினைகளையும் அரசியல் அமைப்புகளையும் அதன் மூலமா வர துன்பங்களையும் உருவாக்கியிருக்குன்னு நம்புறாரா?
ஆமா, எப்போ மனிதன் தன்னை மற்ற விலங்குகளை விட உயர்ந்தவன் நினைக்க ஆரம்பிச்சானோ அப்பவே அழிவுக்கான பாதையில பயணிக்க ஆரம்பிச்சுட்டாங்கிறார்.
சுற்றுச்சூழல் பத்தி அவர் சொல்றது ரொம்பவே நேரடியானது இல்லையா? ஆமா, யாம பூமியை மாசுபடுத்திட்டோம், இது இனிமேல் சரி செய்ய முடியாதுங்கிற மாதிரி தான் பேசுறாரு. இயற்கை யாரையும் தண்டிக்காது, ஆனா அதுக்கு பரிசு கொடுக்கவும் தெரியாது.
அதாவது இயற்கையோட இயல்போடு ஒத்து போகலனா விளைவுகளை சந்திச்சுதான் ஆகணும்.
அதேதான், மனித இனம் ஒட்டுமொத்தமா ஒரு அழிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு ரொம்பவே நம்பிக்கையற்ற ஒரு சித்திரத்தை கொடுக்கறார்.
இந்த நேரடியான எந்த சமரசமும் இல்லாத பார்வை உங்களை எப்படி உணர வைக்குது? சமூக முன்னேற்றம், ஆன்மீக தேடல், நல்ல எதிர்காலம் பத்தின நம்ம பொதுவான நம்பிக்கைகளை எல்லாம் இது ஆட்டம் காண வைக்குது.
நிச்சயமா. யூஜி எந்த விதமான ஆறுதலையும் தர முயற்சி பண்ணல. உண்மையில விடுதலை, மோட்சம் போன்ற அந்த இறுதி இலக்குகள் மேல இருக்கிற ஆசையிலிருந்து விடுபடலைன்னா நீங்க இருக்கிற துன்பத்திலிருந்து விடுபட முடியாதுன்னு அவர் சொல்றது மாதிரி தெரியுது.
இந்த ஆழமான அலசல்ல யு.ஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த குறிப்பிட்ட மூல நூல்ல முன்வைக்கிற சில முக்கியமான சவால் நிறைஞ்ச கருத்துக்களை பார்த்தோம்.
ம்.
நம்பிக்கை ஒரு சுமை, குருக்கள் தேவையற்றவர்கள், அனுபவம் என்பது எண்ணத்தின் விளைவு, ஆன்மா இல்லை, உடலே பிரதானம், மரணத்துக்கு பின்னும் உடல் தொடர்கிறது, மாற்றம் சாத்தியமில்லை, தேடலே பிரச்சனை, வன்முறை இயல்பானது, மனித குலம் அழிவை நோக்கியே செல்கிறது. அடங்கப்பா.
ஆமா, இதெல்லாமே இந்த நூலில் உள்ள யூஜியின் கருத்துக்கள் மட்டுமே. இது அவருடைய முழுமையான தத்துவம் இல்லை என்றாலும் அவருடைய சிந்தனையின் தீவிரத்தை நல்லாவே காட்டுது.
நிச்சயமா இது ஒரு பெரிய சவால். நம்மோட அடிப்படையான கேள்விகள், நான் யார், இந்த உலகம் எப்படிப்பட்டது, வாழ்க்கையோட நோக்கம் என்ன, இது எல்லாத்தையும் யூஜி அசைச்சு பாக்குறாரு.
ஆமா, அவரோட வார்த்தைகள் நமக்கு இதமா ஆறுதலா இருக்காது, அது உடைக்க தான் முயற்சி பண்ணும். அவர் விவரிக்கிற அந்த விடுதலை அல்லது ஜீவன் முக்திங்கிற நிலை கூட நாம நினைக்கிற மாதிரி ஒரு பரமானந்த நிலை இல்ல.
அப்போ என்ன அது?
அது எல்லாவற்றையும், குறிப்பா நான்கிற உணர்வையே இழக்கிற நிலை. நீங்கள் தேடும் அந்த நிலையில் நீங்கள் எல்லாவற்றையும் இழக்கிறீர்கள்னு அவரே சொல்றார்.
ஹம்.
இறுதியா உங்களுக்கு ஒரு கேள்வி. இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் சேர்த்துதான். யூஜி சொல்றாரு, அமைதிங்கிறது நாம தேடி அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல, அது ஏற்கனவே இங்க இருக்கு, இந்த உடலோட இயல்பான செயல்பாட்டுல இருக்கு. நம்மோட தேடலும் என்ன ஓட்டமும் தான் அந்த அமைதிய நாம உணர விடாம மறைக்குது. யோகா, தியானம், பிரார்த்தனை இது எல்லாமே அந்த இயல்பான நிலைக்கு எதிரா செய்யப்படுற வன்முறை நுட்பங்கள் தான் என்கிறார்.
வன்முறை நுட்பங்களா?
ஆமா. ஒருவேளை அவர் சொல்ற மாதிரி அந்த தேடல ஒரு கணமாவது நிறுத்தி பார்த்தா என்னாகும்? நான், என்னோட முன்னேற்றம், ஆன்மீக இலக்கு, இந்த அத்தனை யோசனைகளையும் ஒதுக்கி வச்சா மிச்சம் என்ன இருக்கும்? நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?